Chennai அண்ணா அறிவாலயத்தில் திமுக உயர்நிலை செயல் திட்டக்குழு கூட்டம் திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் தலைமையில் நடைபெறுகிறது. கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்களும் முழக் வலியுறுத்தல்களும் நிறைவேற்றப்பட்டுள்ளன. இதனை கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் ஜெகதீஷிடம் கேட்கலாம். வணக்கம் ஜெகதீஷ், கூடுதல் விவரங்கள்.
தமிழ்நாடு முதலமைச்சரும் திமுக தலைவருமான ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் சென்னை அண்ணா அறிவாலயம் கலைஞர் முரசொலி மாறன் வளாகத்தில் அமைந்திருக்கக்கூடிய கூட்ட அரங்கத்தில் திமுக உயர்நிலை செயல்திட்ட குழு உறுப்பினர்களின் கூட்டமானது இன்று காலை பத்து முப்பது மணி அளவில் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த கூட்டத்தில் பல்வேறு முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு அவை வெளியிடப்பட்டிருக்கு. குறிப்பாக இந்த கூட்டத்தில் வந்து ஆறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கு. அது முதன்மை தீர்மானமாக மக்களை நேரடியாக சந்தித்து தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அரசின் திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார். நேரடியாக சந்தித்து அனைத்து திட்டங்களும் சென்று சேர்கிறதா என்று களப்பணியில் இறங்கியிருக்கக்கூடிய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு தொடர்ந்து தமிழகத்தை வளர்ச்சி பாதையில் செல்லக்கூடியவர்கள் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வரும் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த கூட்டத்தில் நன்றி தெரிவி நன்றியும் பாராட்டுகளும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதற்கு அடுத்த கட்டமாக மத்திய அரசை கண்டிக்கக்கூடிய வகையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. குறிப்பாக வந்து கடந்த பத்தாண்டு காலமாக மத்திய அரசானது தெரிவித்த எந்த வாக்குறுதிகளும் நிறைவேற்றாத சூழ்நிலையில் தற்போதாவது மத்திய அரசு உடனடியாக தெரிவித்திருக்கக்கூடிய தங்களுடைய அனைத்து திட்டங்களும் செயல்படுத்த வேண்டும் என்று இந்த கூட்டத்தில் வந்துட்டு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் மாநில அரசுகளுக்கு வழங்க வேண்டிய நிதியை முறையாக வழங்க வேண்டும் எனவும் தீர்மானம் தீர்மானமானது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதுக்கு அடுத்த கட்டமாக இலங்கையில் ஏற்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய புதிய அரசானது இங்கிருந்து சென்று சிறைபிடிக்கப்பட்டிருக்கக்கூடிய தமிழக மீனவர்களை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும், அதே போல சிறைபிடித்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய படகுகளையும் விடுதலை செய்ய வேண்டும் என்று தீர்மானமானது நிறைவேற்றப்பட்டிருக்கு. இதற்காக மத்திய அரசானது இலங்கை அரசுடன் பேச்சுவார்த்தை நடத்தி தமிழக மீனவர்களை விடுவிப்பதற்கும் அங்கு இருக்கக்கூடிய படகுகளை மீட்பதற்கும் உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்ற ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. மேலும் மணிப்பூரில் பற்றி எரியக்கூடிய கலவரத்தை கட்டுப்படுத்த மத்திய அரசு உடனடியாக நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும். அங்க இருக்கக்கூடிய அனைத்து மக்களின் உயிர்களுக்கும் உடைமைகளுக்கும் பாதுகாப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில் மத்திய அரசு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்ற ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் மத்திய அரசானது ஒன்றிய அரசு மாநிலங்களுக்கு வழங்க வேண்டிய நிதியை முறையாக வழங்க வேண்டும் என்றும் ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. தற்போது பதினாறாவது நிதி ஆணைய குழுவானது சில தினங்களுக்கு முன்பு தமிழகம் வந்திருந்தது. அப்போது அந்த குழுவினர் வந்து தமிழக அரசு செயல்படுத்தியிருக்கக்கூடிய பல திட்டங்களுக்கும் தங்களுடைய பாராட்டுகளை தெரிவித்திருந்தாங்க. அந்த கூட்டத்திலும் தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொண்டு பல்வேறு கருத்துக்களை தெரிவித்திருந்தாங்க. மேலும் தமிழக அரசின் கோரிக்கைகளையும் அவர் வந்து அவர்களிடம் வழங்கியிருக்கிறார். தமிழக அரசு வழங்கியிருக்கக்கூடிய கோரிக்கைகளை மத்திய அரசு நிறைவேற்ற வேண்டும் எனவும் இந்த கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. ஆஹ் இறுதியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலில் எதிர்கொள்ள உள்ள சூழ்நிலையில் திமுக தொண்டர்கள் அனைவரும் அந்த சட்டப்பேரவை தேர்தலுக்கு தங்களை தயார்படுத்திக் கொண்டு தற்போதைய தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்க வேண்டும். குறிப்பாக துண்டு பிரசுரங்களை வழங்குவது, திண்ணை பிரச்சாரங்களை மேற்கொள்வது உள்ளிட்ட பணிகளில் தேர்தல் பிரச்சாரங்களில் திமுகவினர் உடனடியாக ஈடுபட வேண்டும் என்று ஆறு தீர்மானங்கள் இந்த கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டுள்ளது.
சென்னை அண்ணா அறிவாலயத்தில் நடைபெற்ற திமுக உயர்நிலை செயல் திட்டக்குழு கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டுள்ள தீர்மானங்கள் குறித்து எமது செய்தியாளர் ஜெகதீஷ் அளித்த தகவல்களை கேட்டோம்.
திமுக உயர்நிலை செயல்திட்ட குழு கூட்டத்தில் தமிழ்நாட்டின் கோரிக்கைகள் பதினாறாவது நிதிக்குழுவின் அறிக்கையில் முழுமையாக இடம்பெற வேண்டும், அதனை ஒன்றிய அரசு ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. ஒன்றிய வருவாயில் மாநில அரசுக்கு ஐம்பது விழுக்காடு நிதி பகிர்வை வழங்க வேண்டும் என்றும், தேர்தலுக்கு முன்பு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றியும் சொல்லாத பல திட்டங்களை நிறைவேற்றியும் வளமான தமிழ்நாட்டை திமுக அரசு உருவாக்கியுள்ளது என்றும், இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் திமுக ஆட்சிக்கு மீண்டும் மலர வைக்கும் என்பதில் ஐயமில்லை என்றும், இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் திமுக ஆட்சியை மீண்டும் மலர வைக்கும் என்பதில் ஐயமில்லை என்றும், திமுகவின் ஒவ்வொரு உடன்பிறப்பும் ஒரு இயக்கம் என்று சொல்லத்தக்க வகையில் இன்று முதல் தேர்தல் பரப்புரை பணிகளை தொடங்க வேண்டும் என்றும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. துண்டு பிரசுரங்கள், திண்ணை பிரச்சாரங்கள் என மக்கள் இயக்கத்தை தொண்டர்கள் அனைவரும் தொடங்க வேண்டும் என்று திமுக உயர்நிலை செயல் திட்டக்குழு கூட்டம் அறிவுறுத்தியுள்ளது. அண்மை செய்தியை பார்க்கிறோம்.